ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்குள்ள வீடியோவில் நம்ம வந்து என்ன பார்க்குறோம்னா, ஒரு smart watch வாங்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
சரி சரி, ஓகே ரைட். அப்புறம் நீங்கள் வரப்ப நான் கால் பண்ணுறேன்.
காலையில் முந்தா நேற்று மாவு
ம்.
என்ன சொல்கிறீங்களா?
ஆமா, கடைக்கு போகல. எப்படி போச்சு? என்னாச்சு? ஆ? வேணாம் யாரு? ஏன் தலைவர் போட்டோ போடலையா?
ம் சொல்லுங்க.
இல்லை, இது வாட்சில் பேர் பண்ணணும். நீங்கள் வாக்கிங்கு, ரன்னிங் இதெல்லாம் ஆமாம், செட் பண்ணணும்.
ஓ, செட் பண்ணணுமா எல்லாம்?
சரி சரி
சரி, ஓகே, நான் கரெக்டாக சொல்லிடுறேன்.
ஒவ்வொன்றுக்கும் இதுக்கு வந்துக்கிட்டு இந்த ஹெச்ஆர்ஒய் ஃபைன்னு சொல்லிட்டோம். அது நான் உங்களுக்கு நான் இப்போ இப்போ இந்த வாட்ச் வந்து நான் கனெக்ட் பண்ணி காமிச்சிடுறேன்.
ம் சரி, Okay okay. ஆ ம்
ம் சரிங்களா?
ஏய், உன்ட ரெண்டுக்கும் சொன்னேன், நீ சார்ஜிங் கூட
பேர் பண்ண பேர் ஆனதுக்கப்புறம் ஆன் பண்ண யூஸ் ஆகுங்களா?
ஆமாம், அதுக்கப்புறம் ப்ளூடூத்து காலிங்க. இதுலேயே நீங்கள் டயல் பண்ணி இதுலேயே வந்து யாருக்கு டயல் பண்ணாலும் டயல் பண்ணிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்துக்கிட்டு ஆமாம், நம்ம ஹார்ட் ரேட்டு எல்லாமே காமிக்கும்.
ம் சரி சரி, ஓகே. சரி, இந்த இந்த போட் வாட்ச் காட்டுங்க, இது காட்டுங்க.
ம் இதுவா இதுவா ரெண்டும் லைட்டாக வித்தியாசம்தான்.
இது ரெண்டுலையா? அப்படிங்களா? இது என்ன மாடலுங்கண்ணா? வேறங்களா?
இது வாய்ஸுங்க, இது எக்ஸ்ட்ரா தெரியுது. மாடல் மட்டும் லைட்டாக சேஞ்ச் ஆகுது.
ம் ம்
நூறுரூவா மட்டும் டிஃப்ரெண்ட் மாடலுக்கு மட்டும், அவ்வளோதான். ஆயிரத்தி அறநூறு, ஆயிரத்தி எழுநூறு.
இந்த இதுங்களா?
ம் இதுதான் ஆயிரத்தி எழுநூறு, அது ஆயிரத்தி அறநூறு.
இதை காட்டுங்கண்ணா. இப்போ இந்த கூட நல்லா இருக்கும்.
ஓ, இதுவும் அதே ரேட்டு தான். இது ஆயிரத்தி எண்ணூறு. நீங்கள் இந்த ஸ்ட்ராப் இப்படி இருக்குன்னு நீங்கள்ல, அதனால் இதை ஓப்பன் பண்ணுங்க.
ம் ஆமாங்கண்ணா, ரொம்ப பெருசாக இருக்குது,
ம், இது உங்களுக்கு பெருசாக இருக்கும். அது இது ஆனால் போட்டும் நல்லாயிருக்கும்.
வேண்டாம்.
இப்போ நான் இது காமிச்சேன் பாருங்கள், அந்த பெப்பிள் இன்னொன்று கையில் வச்சுருந்தீங்களா, அதுங்க இந்த சார்ஜ் போட்டிருக்கேன்ல, அதுவும் நீ அதுவும் நீட்டாக இருக்கும்.
ம் ஆமாம் ஆமாம், அந்த இது நல்லாயிருக்கு.
இதுவும் போட்டும் நல்லாயிருக்கும், ஸ்லிம்மாக இருக்கும்.
ஆமாம்,
இது ஓப்பன் பண்ணவா?
போட்டுங்களா?
இது ஓப்பன் பண்ணவா? இது ஓப்பன் பண்ணவா?
சரி, இதையும் ஓப்பன் பண்ணு.
ம்,
அண்ணா இது என்ன வாட்சுன்னு சொன்னீங்க?
அதுவும் பிளானெக்ஸ் தான். ரெண்டு ஐநூறு.
பிளானெக்ஸா? ரெண்டு ஐநூறுங்களா? ஆயிரரூவா எக்ஸ்ட்ரா வரும். இதில் இத்தனை வாரம் மாட்டுற மாதிரி வருங்களா?
ம், ஆமாம், மூணு ஸ்டாப் இருக்கும்.
சார் எனக்கு இதே எடுத்துருங்கண்ணா, போட் வேணாம், இந்த இதை எடுத்துருங்க, இந்த எடுத்துருவோம்.
ம்,
இங்கேயே சரி பண்ணிக்கலாம்ல, எதுவும் ஒன்றும் ப்ராப்ளம்னா? எத்தனை வருஷம் வாரண்டி சொல்லுவீங்க? ஒரு இயரா?
one year guarantee, one year
memory card உள்ள போட்டுருக்கோம்.
application.
இல்லை.
ஹலோ, நான் தான் வெளியில் இருக்கேன்டா. ஆமாம், சொல்லு, என்ன விஷயம்? இல்லையே, யாருக்கவா? சரி, வீட்டுக்கு எக்ஸாம் எழுதுறாப்பா, எக்ஸாம் முடிச்சா உனக்கு. சரி, ஓகே, சரி, வரேன் வரேன்.
ஓகே, இப்போ உங்களுக்கு வந்துட்டு அதை மட்டும் கனெக்ட் பண்ணி காமிச்சிடவா?
ம் ம் இதுக்கு பட்ஸ் தரேன்னீங்க, கேட்குறதுக்கு அந்த மாதிரிலாம் இருக்காதுங்களா?
ஆ, என்ன பட்ஸு? ம்,
ப்ளூடூத் கூட கேட்டுக்கலாம்.
அது தனியாக தான் பர்ச்சேஸ் பண்ணணும்.
தனியாக தான் வாங்கணுங்களா? அது எவ்வளோ வரும்ண்ணா?
ம், ஸ்டார்டிங்கு உங்களுக்கு ஆஃபர்லனா தொள்ளாயிரரூபா வரும்.
ஓ சரி சரி சரி, இப்போதைக்கு வேணாம், நான் பார்த்துக்குறேன்.
ம், இது மட்டும் உங்களுக்கு கனெக்ட் பண்ணி மட்டும் காமிச்சிடுறேன்.
சரி, அதை மட்டும் காட்டுங்க. ம் ம்
நீங்கள் அப்ளிகேஷன் ஒன்று போடணும்.
ஹாய், இங்கே பாருங்கள், வாட்ச் வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த வாட்ச் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த வாட்ச் தான் நான் வாங்கியிருக்கேன். ரெண்டு வாட்ச் உங்களுக்கு காட்டுறேன்.
ஓப்பன் பண்ணிடலாம். ஓகேவா? மூணு வாட்ச் இது இருக்குது. இந்த மாதிரி அது கூட இது இருக்கும், சார்ஜர் போடுறது. இது வந்து வைப்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாட்ச் இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஹாய் வாட்ச் பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணிக்கலாம். ஸ்லாக் ஓடிட்டுருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பணும்னா நிறைய ஆப் ஆப்ஸ் எல்லாம் வருது. நம்ம ஹார்ட் பீட் பார்க்கணுன்னா இப்படி பார்த்துக்கலாம். ஹார்ட் பீட் ஓகேங்களா? எனக்கு எவ்வளோ ஹார்ட் பீட் வருதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக காட்டுது, செவன்ட்டி டூ. ஓகேங்களா? அப்புறம் நெக்ஸ்ட்டு இதில் இங்கிலீஷ், ஃப்ரான்ஸ் இப்படி காட்டுது. நெக்ஸ்ட் வாக்கிங், எவ்வளோ தூரம் நடக்கிறோம், ரன்னிங், சைக்கிளிங் எல்லாமே காட்டும். நம்ம எவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணுறோம், indoor cycling, rowing, free training எல்லாமே. ஓகேங்களா?
ஃப்ரெண்ட்ஸ், வாட்ச் உண்மையாகவே இந்த வாட்ச் தான் நான் வாங்கியிருக்கேன். பிளானெக்ஸு, அப்புறம் இன்னொரு வாட்ச் மிலிட்ரி, சுவிட்ச் மிலிட்ரின்னு வருது. இந்த ரெண்டுமே ஆப்பில் நம்ம கனெக்ட் பண்ணி நல்லா யூஸ் பண்ணலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா கால் பண்ணுறது, நம்ம மியூசிக் கேட்குறது எல்லாமே நம்ம வந்து ப்ளூடூத் மாதிரி நம்ம ஃபோன் வாட்சில் கனெக்ட் பண்ணிட்டா அதுலேயே சவுண்டு எல்லாமே கேட்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.